நீட் தேர்வாக இருந்தாலும், நீட் விஸ்வகர்மா திட்டமாக இருந்தாலும், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பேரிடர் நிதி ஒதுக்கீடாக இருந்தாலும், தமிழ்நாட்டு மக்கள் இன்னமும் நாம் இந்தியாவில் தான் இருக்கிறோமா என்கின்ற மனக்கொதிப்போடு இருக்கின்ற இந்த நேரத்தில் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் மாணவர்கள் வாங்கிய பட்டங்கள் அந்த மாநிலத்திலே செல்லாது என்கின்ற அறிவிப்பு இன்னும் ஒரு படிப்பே மேலே போய் இந்தியாவின் மீதும் அரசியல் சட்டத்தின் மீதும் நம்பிக்கையில்லாத ஒரு தன்மையை ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற அச்சம் இருக்கிற இந்த சூழலில் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாநில உரிமைக்காக கொடுக்கின்ற குரலை தமிழ்நாட்டு மக்கள் வலிவோடு எடுத்து சென்று மத்திய அரசுக்கு உரிய செய்தியை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், நேற்று தினம் சட்டப்பேரவையில் நடைபெற்ற நிகழ்வு.
அது சிஎம் சிஎம் சொல்லிட்டார். இல்லை, சிஎம் அறிக்கை கொடுத்தார்.
சார், இல்ல தி சார், திமுக சார்பில் போராட்டமும் நீங்க பண்ணியிருக்கோம் சார்.
சிஎம் பேசுறப்ப நான் பேசுவோம். அது.